அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பிழை திருத்தம். அதில் ஏற்கனவே நம்ம வந்து ஒருமை பன்மை பிழையை பார்த்துட்டோம், மரபு சொற்கள் பிழை பார்த்துட்டோம், வழுவு சொற்களும் பார்த்துட்டோம். இப்போ இந்த காணொலியில் பார்க்க இருப்பது பிறமொழி சொற்கள். நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூன்று பகுதி: இலக்கணம், செய்யுள், உரைநடை. இப்போ நாம் ஆ பகுதி ஆ வந்து இலக்கணம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்தது உரைநடை, செய்யுள் பார்க்கலாம். பிறமொழி சொற்கள், அதற்கு நேரிய தமிழ் சொற்கள்: அகங்காரம், ஆணவம், அகதிகள், நிலையற்றவர்கள், அங்கத்தினர், உறுப்பினர், அசல், மூலம், அச்சன், தந்தை, அதிகாரி, அலுவலர், அதிபர், தலைவர், அந்நியர், அயலார், அபாயம், பேரிடர். இப்போ நாம் இங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான வார்த்தைகள் பிறமொழி சொற்களை தான் நம்ம கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அது படிக்கும்போதே நமக்கு தெரியும் இது பிறமொழி சொல், இது தமிழ் சொல் அப்படிங்கிறது. அபிஷேகம், கோயிலில் அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது கிடையாது, திருமுழுக்கு அல்லது குடமுழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அபூர்வம் அப்படின்னா புதுமை, அப்பட்டம் கலப்பில்லாது, அமல் நடைமுறை. நேற்று முதல் புதிய சட்டம் அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம செய்தி பார்ப்போம். அமல்படுத்தப்பட்டது கிடையாது, நடைமுறை. அமல், அமுல் அப்படின்னு கூட சொல்லலாம். அமல்படுத்தப்பட்டது, அமுல்படுத்தப்பட்டது அப்படின்னா செயல்படுத்தப்படுகிறது. அரி அப்படின்னா திருமால், கடவுளை குறிக்கக்கூடியது. அரி அப்படிங்கிற வார்த்தை கிடையாது, அரி என்றால் திருமால். அர்ச்சனை அப்படின்னா மலரிட்டு வழிபடுதல். கடவுளை கோயிலுக்கு அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா அர்ச்சனை அப்படிங்கிறது மலர் தூவி வழிபடுதல் தான் அந்த அர்ச்சனை. அர்த்தம் பொருள். அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. அலங்கார ஊர்தி வந்து கொண்டிருக்கிறது, நியூஸில் பார்த்துருப்போம், அதுதான் அந்த அலங்காரம் அப்படிங்கிறது ஒப்பனை. அலமாரி நெடும் பேழை. அல்வா என்பது பிறமொழி சொல், அதற்கு சரியான தமிழ்ச்சொல் இனிப்பு கனி. அவசரம் விரைவு. அனுபவம் பட்டறிவு. அனுமதி இசைவு. ஆக்கிரமிப்பு அப்படின்னா வலிந்து கவர்தல். ஆக்கிரமிப்பு, ஏரியை ஆக்கிரமித்து வீடு கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறது ஆக்கிரமிப்பு, தமிழ் சொல் கிடையாது, அது வலிந்து கவர்தல். ஆணிரை கவர்தல் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், பசுங்கூட்டங்களை கவர்தல் அப்படின்னு பாடலில். அப்போ கவர்தல் அப்படிங்கிறது ஆக்கிரமிப்பு செய்தல். ஆசாமி ஆள், மர்ம நபர் சொல்கிறோம்ல, ஆசாமி கிடையாது, அவர் மர்ம நபர், அவர் தான் ஆள் அப்படின்னு சொல்கிறது. ஆசீர்வதிக்க, வாழ்த்த, ஆசீர்வாதம் வாழ்த்து. ஆபத்து இடர். ஆயுள் வாழ்நாள். ஆய் அப்படின்னா தாய்.
ஆடம்பம் சாரி ஆரம்பம் தொடக்கம். ஆராதனை வழிபாடு. ஆர்டிஓ ஆஃபீஸ் அப்படின்னா கோட்டாட்சியர் அலுவலகம். ஆஸ்தி அப்படின்னா சொத்து அல்லது செல்வத்தை குறிக்கும். ஆஸ்பத்திரி அப்படிங்கிறது மருத்துவமனை. இருதயம் நெஞ்சு. கையூட்டு அப்படி அதோடைய பிறமொழி சொல் என்ன? லஞ்சம். லஞ்சம் அப்படின்னு சொல்கிறது கையூட்டு. லட்சணம் அழகு. அவங்க வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் லட்சணம் அப்படிங்கிறது, அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது. இலாக்கா துறை. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஆட்சி அமைக்கும் பொழுது யார் அவருக்கு இந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறது. இலாக்கா அப்படிங்கிறது துறை. லாபம் அப்படின்னா வருவாய். இஷ்டம் விருப்பம். உத்தரவு கட்டளை. உத்தியோகம் அப்படின்னா அலுவல். யோகஸ்தர் அப்படின்னா அலுவலர். உத்தியோகஸ்தர் அலுவலர். உத்தியோகம் அலுவல். உத்தியோகஸ்தர் அதிகாரி அல்லது அலுவலர் ரெண்டையும் சொல்லக்கூடியது தான். உபன்யாசம் சமய சொற்பொழிவு செய்பவர் தான் உபன்யாசம் அப்படின்னு சொல்கிறோம். உபயம் திருப்பணியாளர் கொடை. கோயிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டியூப் லைட்டு இல்லை கோயிலுக்கு சம்மந்தமான பொருள்களை வந்து தனிப்பெரும் முதலாளிகள் வந்து அன்பளிப்பு கொடுக்கறது, அதுக்கு பேர் பெயர் என்ன அப்படின்னா அதில் எழுதியிருப்பாங்க உபயம் அப்படின்னு போட்டு. அப்படின்னா தெரியாது நமக்கு. உபயம் அப்படிங்கிறது அந்த பொருளை அந்த கோவிலுக்காக இல்லை நிறுவனத்துக்காக இலவசமாக வழங்குறது தான் திருப்பணியாளர் கொடை. உபயோகம் பயன். உபாத்தியாயர் ஆசிரியர். உற்சவம் விழா. இன்னும் நம்மளுடைய சில பத்திரிகைகளை பார்த்தா உற்சவம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. உற்சவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விழா அப்படிங்கிறது தான். உற்சாகம் ஊக்கம். யதார்த்தம், யதார்த்தமாக அவன் தப்பு செஞ்சிட்டான் இல்லை இயல்பாக அவர் தவறு செய்து விட்டார் அப்படின்னு சொல்கிறது. ஏராளம் மிகுதி. என்கிட்ட பேனா ஏராளமாக இருக்குது அப்படின்னா மிகுதியாக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது. ஐதீகம் சடங்கு. ஐதீகம் அப்படின்னா இன்னொன்று உலக வழக்கையும் சொல்லலாம். கடுத்தாசி அப்படின்னா கடிதம் எழுதும் தாள். பேப்பரை தான் என்னன்னு சொல்கிறோம், கடுதாசி. பேப்பர் கிடையாது, அது த பிறமொழி சொல். கடுதாசி அப்படிங்கிறது கடிதம். கர்வம் செருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். கவனம் கருத்து. கஜானா கருவூலம். காகிதம் அப்படின்னா தாள். காரியம் அப்படின்னா செயல். கிரக பிரவேசம் புதுமனை புகுவிழா. கிராமம் கிடையாது சிற்றூர். கிரீடம் மணிமுடி.
கிஸ்தி என்றால் வரி. வரி அப்படிங்கிறது வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவாங்கல்ல தன்னுடைய வசனத்தில், அந்த நில வரி, அது போன்ற வரியை வசூலிப்பதாக தான் கிஸ்தி அப்படின்னு சொல்கிறது. குசினி சமையல் அறை. குமாரன் புதல்வன். குமாஸ்தா எழுத்தர். கும்பாபிஷேகம் குடமுழக்கு குடமுழுக்கு. கெட்டியாக உறுதியாக. கேணி கிணறு. கேப்பை, கேப்பையில் நெய் வடிஞ்ச கேட்குறவனுக்கு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, அந்த கேப்பை அப்படிங்கிறது கிடையாது, அது கேப்பை தான் கேழ்வரகு அப்படின்னு சொல்கிறது. கோபம் சினம். கோருகிறேன் வேண்டுகிறேன். தருமாறு கோருகிறேன் லெட்டரில் எழுதும்போது சொல்லுவோம். அந்த கோருகிறேன் கிடையாது, வேண்டுகிறேன். கோர்ட் நீதிமன்றம். கோஷ்டி குழாம். கோஷ்டி கும்பல் கும்பலாக கோஷ்டி கோஷ்டி கோஷ்டியாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது குழாம், ஒரு அமைப்பு, ஒரு குழு, கோஷ்டி. கைதி சிறையாளி. கோடி என்றால் கூட்டம். கோபம் அப்படின்னா சினம். சகிதம் சேர்ந்து. சக்தி ஆற்றல். சங்கதி செய்தி. சங்கம் அப்படின்னா மன்றம். தமிழ்நாடு சரி தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்களே, சங்கம் அப்படிங்கிறது மன்றம் அப்படின்னு தான் அர்த்தம். ரசிகர் மன்றம் அப்படின்னு நம்ம ஊருக்கு ஊர் திறந்து வச்சுருப்பாங்க. அந்த இது என்னன்னு சொல்கிறோன்னா சங்கம் கிடையாது, அது மன்றம். சந்தா என்றால் உறுப்பினர் கட்டணம். சந்தேகம் இல்லை ஐயம். சப்ஜெக்டில் டவுட் வருதுன்னு சொல்கிறோம்ல, அது சந்தேகம் கிடையாது, அது ஐயம். சபை கிடையாது, அவை. மக்களவை, மாநிலங்களவை. மக்கள் சபைன்னு சொல்கிறோம்ல, மக்கள் அவை தான் அது. மக்கள் அவை, சபையை தான் நான் சொல்கிறோம் அவை. சமுத்திரம் அப்படிங்கிறது கடல். சம்பிரதாயம் அப்படின்னா தொன் மரபு, மரபு காலம் தொன்று தொட்டு நம்மளுடைய மரபு பிழைக்கான டெஃபினேஷன் பார்த்தோம்ல. மரபு அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் பயன்படுத்த வார்த்தையை நாமும் பயன்படுத்துறது மரபு. அவர்கள் பயன்படுத்திய வார்த்தையை நாம் திரித்து பேசுதல் தான் மரபு பிழை, அதுதான் சம்பிரதாயம். சரித்திரம் வரலாறு. சர்க்கார் அரசு. சலம் என்றால் நீர். ஜலம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு சாரர் வந்து அதை வந்து நீர் சொல்ல மாட்டாங்க, தண்ணீர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சலம் ஜலம் கொண்டு வாம்பாங்கல்ல, அதுதான் நீர். சன்னல் காலதர், அதாவது பலகனி அப்படின்னு சொல்லுவோம், அது சன்னல் இல்லை. சாதம் என்பது தவறு, சோறு. சாதாரணம் எளிமை, அவன் ரொம்ப சிம்பிளாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறது, சாதாரணமாக இருக்கான் அப்படிங்கிறது அந்த வார்த்தை.
சாவி என்றால் திறவுகோல். சிகிச்சை மருத்துவம். சித்திரம் ஓவியம். சிபாரிசு பரிந்துரை. சிப்பாய் போர் வீரன். சிம்மாசனம் அரியணை. சின்னம் அடையாளம். சுதந்திரம் விடுதலை. சுபதினம் நல்ல நாள். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா நடுவண் அரசு. ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா மாநில அரசு. சொந்தம் உரிமை. சொன்றி சோறு. சேவை அப்படின்னா தொண்டு. இ சேவை மையம் சொல்கிறாங்களே, தொண்டு நிறுவனம். இ சேவை அப்படின்னா இ சேவை அப்படின்னு தொண்டு செய்தல். தகவல் செய்தி. தபால் அஞ்சல். தம்பதிகள் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தான் தம்பதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவர் மனைவியர். தயார் அப்படின்னா ஏற்பாடு. தராசு துலாக்கோல். தல்லை அப்படின்னா தாய். தற்காலிக வேலை நிலையற்ற வேலை. தாக்கல் செய்யப்பட்டது ஒப்படைக்கப்பட்டது. தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகம். தினசரி நாள்தோறும். நாளிதழ் அப்படின்னு சொல்கிறாங்களே, நாளிதழ் அதான் தினசரி, நாள்தோறும் வரக்கூடியது அந்த வார்த்தை தினசரி அப்படிங்கிறது. தினம் அப்படின்றால் நாள். தீபம் என்றால் விளக்கு. திருவண்ணாமலை தீபம், திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீபம் பயன்படுத்தக்கூடாது, விளக்கு ஏற்றப்பட்டது, பொருத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறது. தீர்த்தம் அப்படின்னா புனித நீர். தெம்பு ஊக்கம். தொந்தரவு தொல்லை. நட்டம் இழப்பு. நதி ஆறு. நபர் ஆள். நமஸ்காரம் வணக்கம். நஷ்டம் இழப்பு. நாஸ்டா காலை உணவு அல்லது சிற்றுண்டிய. சென்னையில் பெரும்பாலும் இந்த வார்த்தையை வந்து நாஸ்டா அப்படின்னு தான் சொல்கிறாங்க சென்னை வாசிகள். அப்படி கிடையாது, அது நாஸ்டா அப்படின்னா காலை உணவு, சிற்றுண்டி. நாயகன் தலைவன். நிபுணர் வல்லுனர். நிரந்தரமானது நிலையானது. பஞ்சாங்கம் ஐநிறம். பட்சி பறவை. பட்டாளம் படைப்பிரிவு. இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பட்டாளம் அப்படிங்கிறது. பட்டாளம் அப்படிங்கிறது படைப்பிரிவு. பண்டிகை திருவிழா. பதில் விடை. பத்திரம் ஆவணம். பத்திரிகை அப்படிங்கிறது செய்தித்தாள். பத்து மித்திரர் உறவினர்களும் நண்பர்களும். பந்தயம் அப்படின்னா பயணம். பந்துமித்திரர் சுற்றம் நட்பு. பத்து மித்திரர் பந்துமித்திரர் ரெண்டுமே பயன்படுத்துது உறவினர்கள் நண்பர்கள் தான். பந்தோபஸ்து அப்படின்னா பாதுகாப்பு. போலீஸ் ஸ்டேஷனில் காவல் நிலையத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் பந்தோபஸ்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய நபருக்கு பாதுகாப்பு அளித்தல், அதுதான் பந்தோபஸ்த்.
பயம் அப்படி இல்லை அச்சம், பரீட்சை தேர்வு, பஜனை கூட்டு வழிபாடு, பஜார் கடைத்தெரு, பாக்கி மிச்சம், பாரங்கள் விண்ணப்பங்கள், பாழி என சிறுகுளம், பிதா என்றால் தந்தை, பிரசங்கம் சொற்பொழிவு, பிரச்சினை சிக்கல், பிரதானம் முக்கியத்தன்மை, பிரதிநிதி சார்பாளர், பிரார்த்தனை தொழுகை, புகார் முறையீடு, புத்தி அறிவு, புஷ்பம் மலர், பூஜை வழிபாடு, பெற்றம் பசு, பேட்டி நேர்காணல், போதனை கற்பித்தல், பைசல் செய் அப்படின்னா தீர்த்து வை, பிரச்சனையை தீர்த்து வைத்தல், போதனை கற்பித்தல், மகசூல் விளைவு, மத்தியானம் அப்படிங்கிறது நண்பகல், மந்திரி அப்படின்னா அமைச்சர், மராமத்து இலாக்கா அப்படிங்கிறது பொதுப்பணித்துறை, மன்னித்துக்கொள் பொறுத்துக்கொள், பாதம் சாரி மாதம் அப்படிங்கிறது திங்கள், திங்கள் அப்படிங்கிறது மாதம், மாமிசம் இறைச்சி, மாமுல் வழக்கம், மிருகம் விலங்கு, முக்கியம் முதன்மை, முக்கியஸ்தர் முதன்மையானவர், முண்டாசு தலைப்பாகை, மைதானம் திடல், யாத்திரை செலவு பயணம். யாத்திரை அப்படிங்கிறது செலவு செய்யறதும் குறிக்கும், பயணத்தையும் குறிக்கக்கூடியது. இன்னொரு யாத்திரை தான் புனித பயணம் அப்படின்னு சொல்கிறது. மெக்காவுக்கு வந்து புனித யாத்திரை செஞ்ச யா புனித பயணம் செஞ்சாங்க சொல்கிறோம்ல, யாத்திரை அப்படிங்கிறது. யாத்திரை அப்படிங்கிறது புனித பயணம். ரகசியம் மறைபொருள். ரசிகர் அப்படின்னா கலைஞர். ரத்து நீக்கு நீக்கம். ருசி சுவை. லாபம் ஈவு. லோபி அப்படின்னா கருமி. வக்கீல் வழக்கறிஞர் வழக்குரைஞர். வருடம் ஆண்டு. வழக்கப்படி மரபுப்படி. வாகனம் ஊர்தி. வாசனை மணம். வாடிக்கை வழக்கம். வாபஸ் வா தப்பு வாபஸ் அப்படின்னா திரும்ப பெறுதல். வாய்தா நிலவரி. வாலிபர் இளைஞர். வாஸ்து பொருட்கள். விஞ்ஞானம் அறிவியல். விபத்து துயர நிகழ்ச்சி. விபூதி திருநீறு. வியாபாரம் வாணிகம்.
விரதம் நோன்பு, விவாகம் திருமணம், விவாதம் உரையாடல், வினாடி நொடி, விஷயம் பொருள் அல்லது செய்தி, வேகம் விரைவு, வேடிக்கை காட்சி, வேதம் மறை, வைத்தியர் மருத்துவர், ஜமக்காலம் விரிப்பு, ஜனங்கள் மக்கள், ஜனநாயகம் குடியாட்சி, ஜனம் மக்கள், ஜாக்கிரதை விழிப்பு, ஜாக்கிரதையாக விழிப்பாக, ஜாதகம் பிறப்பியம், ஜாதி அப்படின்னா இனம், ஜாமீன் பிணை, ஜ ஜானவாசம் அப்படின்னா மாப்பிள்ளை அழைப்பு, ஜில்லா மாவட்டம், ஜெயம் வெற்றி, ஹாஸ்டல் விடுதி. இது வரைக்கும் நம்ம வந்து அந்த பிறமொழி சொற்கள் பார்த்தோம். அந்த பிறமொழி சொற்கள் பொதுவாக பார்த்துருந்தோம். இப்போது அடுத்ததாக ஒரு சில எந்த அந்த பிறமொழியிலேயே எந்த மொழியை சேர்ந்தது அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். பாரசீகம் டு தமிழ். ஜமக்காலம் அப்படிங்கிறது பாரசீக மொழி வார்த்தை. அதை தமிழில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா விரிப்பு. பாரசீகத்தில் இருந்து சில வார்த்தைகள். ஜமீன் அப்படின்னா நிலபுலம் உடையவர் தான் ஜமீன், மிராசுதாரர் சொல்கிறாங்கல்ல. மாலுமி அப்படின்னா நாவாய் யோட்டி. இது எல்லாமே பாரசீக மொழியை சேர்ந்தது. தேர்வில் வந்து இது எந்த மொழி சொல்லுன்னு கேட்குறாங்க. அதனால் அந்த மொழிக்கு தகுந்தது போல் நம்ம பார்த்துக்கிறோம். பஜார் அப்படின்னா கடை தெரு, மைதானம் திறந்தவெளி திடர். இது எல்லாமே பாரசீக மொழியை சேர்ந்தது. அடுத்தது மராத்தியிலிருந்து தமிழ் எப்படி வருது பார்க்குறோம். காகிதம் அப்படிங்கிறது மராத்தி, தமிழில் வந்து தாள். கில்லாடி அப்படிங்கிறது கொடியோன். அந்த பலே கில்லாடின்னு சொல்லி திட்டுவாங்க. அப்படின்னா என்ன? கொடியோன். அபாண்டம் வீண்பழி கூற்று. அட்டவணை அப்படிங்கிறது பொருட்குறிப்பு பட்டியல், நம்ம கண்டென்ட் சொல்கிறோம், அது வந்து அட்டவணை அப்படின்னு சரியான பொருள். பேட்டை புதுப்பேட்டை சொல்கிறாங்கல்ல, அது புறநகர். அடுத்ததாக அரபி டு தமிழ். தகவல் அப்படிங்கிறது அரபி மொழி சொல், அது தகவல் அப்படிங்கிறது செய்தி. வக்கீல் அப்படிங்கிறது அரபி மொழி சொல்லு தான், வழக்குரைஞர். பாக்கி நிலுவை அப்படிங்கிறது அரபி மொழி சொல். மக்கர் அப்படின்னா இடைஞ்சல். திடீர்னு ஒரு வாகனம் வண்டி போயிட்டு இருக்கும்போது சரியாக ஓடாமல் நின்றுள்ள, அது மக்கர் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. இல்லை மிக்சி ஓடும்போது நின்றுச்சுன்னா அது மக்கர் பண்ணுதுன்னு சொல்கிறது, அதுதான் இடைஞ்சல். மாமூல் அப்படின்னா பழையபடி, வழக்கப்படி அப்படின்னு சொல்கிறது. தவறாக எழுதியிருக்கும், பழையபடி இல்லை வழக்கப்படி. மாமூல் அப்படிங்கிறது மேலேயே பார்த்துருந்தோம். மிட்டாய் அப்படின்னா தீங்கட்டி.
அடுத்ததாக போர்த்துகீசிய சொற்கள் பார்த்தோம் அப்படின்னா அலமாரி அப்படின்னா நெடும்பேழை, கிராம்பு அப்படிங்கிறது லவங்கம். நாம் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் இது எல்லாமே போர்த்துகீசியர் டு நமக்கு வந்து ஏற்றுமதி இறக்குமதி பார்க்கும்பொழுது அதில் இருக்கும். லவங்கம் ஏற்றுமதி செஞ்சுருப்பாங்க அப்படின்னு. சாவி அப்படிங்கிறது திறவுகோல், ஜன்னல் பலகனி, மேஸ்திரி தலைமை தொழிலன், அவர் தான் மேஸ்திரி அப்படின்னு சொல்கிறது. அடுத்ததாக உருது டு தமிழ். பஞ்சாயத்து ஐ அப்படிங்கிறது ஐம்பேராயம், பதில் விடை, பலே நன்று, பேட்டி நேர்காணல், பைசா காசு, அசல் அப்படின்னா முதல், ஒரிஜினல் சொல்கிறோம்ல, ஒரிஜினல் ஜெராக்ஸ் டூப்ளிகேட், அது வந்து அசல் அப்படிங்கிறது முதல். கச்சேரி அப்படின்னா அரங்கம், குமாஸ்தா அப்படின்னா எழுத்தர். சமஸ்கிருத மொழி பார்த்தோம் அப்படின்னா அகங்காரம் அப்படின்னா செருக்கு, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நற்பேறு, அபிப்பிராயம் அப்படின்னா கருத்து, அபூர்வம் புதுமை, ஆராதனை வழிபாடு, ஆனந்தம் மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி அப்படின்னா நாள்தோறும், தைரியம் அப்படின்னா துணிவு, பூஜை அப்படின்னா வழிபாடு. அடுத்ததாக தெலுங்கு டு தமிழ். ஆஸ்தி என்றால் செல்வம், எக்கச்சக்கம் அப்படின்னா மிகுதி, கெட்டியாக உறுதியாக, சந்தடி அப்படின்னா இரைச்சல், சாகுபடி பயிரிடுதல், சொகுசு நேர்த்தி, சொந்தம் உரிமை, தாராளம் மிகுதி, நிம்மதி கவலையின்மை, பண்டிகை அப்படின்னா பெருநாள். அடுத்ததாக அரபு டு தமிழ். அசல் அப்படின்னா முதல், கஜானா கருவூலம், இனாம் நன்கொடை, சவால் அறைகூவல், சாமான் பண்டம், ஜாஸ்தி மிகுதி, நகல் போலி, பதில் மறுமொழி, பாக்கி நிலுவை, மாமூல் வழக்கம். அடுத்ததாக பாரசீகம் டு தமிழ். அலாதி அப்படின்னா தனிப்பட்ட முறையில், அலாதி உன் மேலே அலாதி அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது, தனி கவனம், தனியாக அவங்க மேலே பாசமாக இருக்கிறது அலாதி தனி. கம்மி அப்படின்னா குறைவு, சர்க்கார் அப்படின்னா அரசு அரசாங்கம், சந்தா கட்டணம். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், நிறைய வார்த்தைகளை பார்த்துட்டோம் மேலே. அதில் என்ன பண்ணுறோன்னா இது எந்த பர்டிகுலராக எந்த மொழி சொல் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். தயார் அப்படின்னா ஆயத்தம், சந்தா அப்படிங்கிறது கட்டணம், கிஸ்தி இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். கிஸ்தி அப்படின்னா வரி அப்படின்னு சொன்னோம், நிலவரி. இந்த கிஸ்தி அப்படிங்கிறது எந்த மொழி சொல்? பாரசீக மொழி சொல்.
புகார் அப்படின்னா குறை, ரஸ்தா அப்படின்னா சாலை, வாபஸ் அப்படிங்கிறது திரும்ப பெறுதல். இது எல்லாமே பாரசீக மொழி சொல். அடுத்ததாக பிரெஞ்சு மொழி சொல் பார்த்தோம் அப்படின்னா பீரோ அலுவலகம், ஒப்பித்தல் மருத்துவமனை, சாரி ஒப்பி ஒப்பித்தால் அப்படிங்கிறது மருத்துவமனையை குறிக்கக்கூடியது. எகோல் அப்படின்னா பள்ளிக்கூடம், கம்ராத் தோழன், கிஸ்தியோன் கேள்வி, திரக்தர் இயக்குனர், கப்பித்தோன் தளபதி, சொல்தா இராணுவ வீரர், கொலேழ் கல்லூரி, முசியோ ஐயா. அடுத்ததாக சில ஆங்கில வார்த்தைகள் தமிழ் மொழிக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு. சினிமா திரைப்படம், இதெல்லாமே நம்ம ஆங்கில வார்த்தைகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அதற்கான தமிழ் சொல்லும் பார்க்குறோம். சினிமா அப்படின்னா திரைப்படம், பஸ் பேருந்து, டிஃபன் சிற்றுண்டி, டாக்டர் மருத்துவர், ஃபேன் மின்விசிறி, ரேடியோ வானொலி, வாட்ச் கடிகாரம், சோப் வழலை கட்டி, லைட் விளக்கு, டிக்கெட் அப்படின்னா சீட்டு. இது எல்லாமே ஆங்கிலம் டு தமிழ். அடுத்ததாக வட சொல் டு தமிழ் சொல், இதில் கொஞ்சம் இருக்குது. அகம்பாவம் அப்படின்னா தற்பெருமை, அக்கிரமம் முறைகேடு, அசுத்தம் துப்புரவின்மை, அதிகம் மிகுதி, அபிவிருத்தி வளர்ச்சி, அவசரம் விரைவு, அனுக்கிரகம் அருள், ஆகாரம் உணவு, ஆசை விருப்பம், ஆதாரம் அடிப்படை, ஆரம்பம் தொடக்கம், இந்திரியங்கள் ஐம்பொறிகள், ரசிகன் சுவைஞன், அதை ரசித்து பார்க்குறவங்க தான் சுவைஞன், இருதயம் உள்ளம், லட்சியம் குறிக்கோள், உதாரணம் எடுத்துக்காட்டு, உபயோகம் பயன், உஷ்ணம் வெப்பம், ஏகாந்தம் தனிமை, கருணை அப்படின்னா இரக்கம், கல்யாணம் திருமணம், கிரயம் விலை, கும்பம் அப்படின்னா குடம், சகோதரன் அப்படின்னா உடன் பிறந்தான், சங்கீதம் இசை, சமாதானம் அமைதி, சர்வகலாசாலை பல்கலைக்கழகம், சீக்கிரம் விரைவு, சீலம் ஒழுக்கம், சுகந்தம் நறுமணம், சொப்பனம் கனவு, ஞாபகம் நினைவு, தருமம் அறம், தூரம் தொலைவு, தேசம் நாடு, நவீனம் அப்படின்னா புதுமை அல்லது புதினம் நவீனம், நாமம் என்றால் பெயர், நிபந்தனை கட்டுப்பாடு, பயம் அச்சம், பரம்பரை தலைமுறை, பிரசுரம் வெளியீடு, பிரபஞ்சம் உலகம், பிரயாணம் பயணம், பேதம் வேற்றுமை, மகிமை பெருமை, முத்தி அப்படின்றது முக்தி அப்படின்னா வீடு பேறு, வயோதிகம் முதுமை, வாலிபம் இளமை, இதை தான் வந்து வயோதிகம். சரி, வயோதிகம் அப்படின்னா முதுமை, வாலிபம் அப்படிங்கிறது இளமை. இது அடுத்த லைனில் வரக்கூடியது சேர்ந்து போட்டுட்டோம். வயோதிகம் அப்படின்னா முதுமை, வாலிபம் அப்படின்னா இளமை, விவசாயம் அப்படின்னா வேளாண்மை, வேதம் அப்படின்னா மறை. அப்போ இது வரைக்கும் நாம் பிழை திருத்தம் அப்படிங்கிற வார்த்தையில் ஆறாவது, அதாவது இலக்கண பகுதி ஆறில் உள்ள நான்கு ஐந்து உட்பிரிவுகளை பார்த்துட்டோம். என்னென்ன அப்படின்னா, முதல்ல சந்தி பிழைகள், அதில் வல்லின மிகும் இடங்கள், மிகா இடங்கள். அடுத்ததாக இப்போ வழுவுச் சொற்கள், மரபு சொற்கள், பிழை திருத்தம், பிறமொழி சொற்கள், இது எல்லாமே நம்ம பகுதி ஆறிலிருந்து பார்த்துட்டோம். அடுத்த காணொளியில் பகுதி ஏழில் வந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்கள், இதை வந்து எப்படின்னா நாம் ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் தனியாக இருக்குது, ஏழாம் வகுப்பு தனி, எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு அப்படி தனித்தனியாக இருக்குது. அதை நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.